வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு மக்களுக்கும் இனிய நல்ல ஒரு சந்தோஷமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தீர்க்க ஆயுளும் நிறைஞ்ச புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடிங்க இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை அன்பர்களுக்கும் ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க, நானும் இந்த குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவங்க, எனக்கு வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும், அதனால எங்க சுய ஜாதகத்தை நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக துலாம் பற்றி சொல்லணும் அப்படின்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட், ரொம்ப பர்ஃபெக்ஷனாக எல்லா வேலையும் செய்வாங்க. அதே மாதிரி பாருங்க, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, பேசுறது கரெக்டாக பேசுவாங்க. இது இது இப்படி இப்படி தான், அது யாரு எதிர்க்க நிற்கிறவங்க யாரு என்ன அவங்கள பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. நீ தப்புன்னா தப்பு, கரெக்டுனா கரெக்டு. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீதி தவறாமல் நேர்மை தவறாமல் வாழணும், நேர்மை வழியிலே வாழணும், நேர் வழியில் நம்ம எல்லா விஷயமும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளாராசி அன்பர்கள். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீதி அரசர்களாக இருப்பாங்க. சரி, அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் அதுக்கும் மேலே வந்து பாருங்க, சனி உச்சமடையக்கூடிய ராசி இந்த துளாராசி. அதனால நிறைய வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர்கள், நீதி அரசர்கள் இப்படி இருப்பாங்க. அந்த ஹானஸ்டி அப்படின்றது மற்றவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும், ஹானஸ்டாக ஒரு தீர்ப்பு வழங்கணும், அந்த மாதிரி ஃபீல்டில் போவாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, நம்ம சனியை தான் சொல்லணும். சுக்கிரன் சனி சிக்ஸ்த் ஹவுஸ் உச்சமடைஞ்சு ராகுவோட இணைஞ்சு ஒரு யோக காலம் அப்படின்றத அந்த சனி பகவான் உருவாக்குவாரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரகங்களோட ஒரு பொசிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோகமான நிலையை இந்த துளாராசி அன்பர்களுக்கு கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்ரலாக வந்து பாருங்க, சனி பகவான் ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான். இவரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோக சனி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உச்சமடைஞ்சு ராகுவோட இணைஞ்சு இதனால என்ன ஆகுதுன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ப்ளஸ் அப்படின்றது வருங்க, எல்லாத்துலேயுமே ஒரு பாசிட்டிவிட்டியை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லணும். சனியினோட பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அப்ப நம்மளுக்குள்ள ஒரு உத்வேகம் வரும், நம்மளுக்குள்ள ஒரு தைரியம் வரும், நம்மளால முடியும், நம்ம செய்வோம், நம்ம சாதிப்போம். பொதுவாக நீங்க அப்படிதான் நினைப்பீங்க. கொஞ்ச நாளா வந்து பாருங்க, நம்மளுக்குள்ள இருந்த கான்ஃபிடென்ட்டே ரொம்ப குறைஞ்சு போச்சு. பெருசா என்ன போடா, என்னடா லைஃப், எவ்வளோ நாள் தான் ஓடிட்டே இருக்குது, கொஞ்ச நாள் உட்காரலாம் அப்படின்ற மாதிரி நீங்க உட்கார்ந்துட்டு இருந்தீங்க, மந்தம் அடைஞ்சிங்க, சரியா செய்யல.
இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஓட்டம் எடுக்க ஆரம்பிக்கும், திருப்பி ஓட ஆரம்பிப்பீங்க. லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டியை நோக்கி ஓடும் அப்படின்றது சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு உங்களோட யங்கு யங்க பிரதர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஹேண்டாக இருப்பாங்க. சப்போர்ட்டிங் ஹேண்டுன்றது எக்கனாமிக்கல் சப்போர்ட் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. காசு பணம் கொடுத்து தான் உதவணும் அப்படின்றது கிடையாது. ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கலாம், ஒரு காசு பணம் கொடுத்தும் உதவலாம். இந்த மாதிரி நிறைய விஷயத்துல அவங்களோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, எட்டாம் பாவத்துல சனியினோட பார்வை. கொஞ்ச நாளாக வந்து பாருங்க நிறைய துலாத்துக்கு நிறைய அசிங்கம், அவமானம், ஒரு உடல் ரீதியான ஒரு கஷ்டம், மன ரீதியான கஷ்டம், மன ரீதியான குழப்பம், பசங்கனால வந்து பார்த்தீங்கன்னா அவமானம், பசங்கனால அவ பேர், இல்லை உங்களாலேயே நீங்கள் செய்யாத ஒன்றுத்துக்காக நீங்கள் அவ பேர் சந்திச்சது, ஒரு அசிங்கப்பட்டது, ஒரு அவமானப்பட்டது, சொசைட்டியில் ஒரு தலைகுனிவு, இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, சனி பகவானோட பார்வை பன்னெண்டாம் பாவம், சுப விரயங்கள் நிறைய வரும். பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க நம்ம ஃபேமிலியில் ஒரு நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம், பொண்ணு இருக்குது அப்படின்னா பொண்ணுக்கு நகை வாங்கலாம், இல்லை பிள்ளைங்களை ஃபாரின் வந்து காசு செலவு பண்ணி ஃபாரின் அனுப்பலாம். நம்ம நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா துலா அப்படின்னா நம்மளுக்கே ஒரு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும். ஒரு செலவு பண்ணி ஒரு நல்லது நடக்கும், அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த ராகு கேது பயிற்சி மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவராக இருக்குங்க உங்களுக்கு. ஏன்னா ராகு கும்பம் ஃபிஃப்த் ஹவுஸ் உங்களுக்கு, கேது வந்து பாருங்க லெவன்த் ஹவுஸ், சிம்மத்தில் போகிறது உங்களுக்கு லெவன்த் ஹவுஸ். அப்போ ராகு கும்பத்தில் அஞ்சாம் பாவத்தில் போகிறதுனால என்ன ஆகும்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியத்தில் நம்ம செஞ்ச ஒரு நற்பலன்களுக்கான பிரதிபலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். பூர்வ புண்ணியத்தில் நம்ம நிறைய நல்ல விஷயம் செஞ்சுருப்போம், அதுக்கான பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கான ப்ளஸ்ஸஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இதை ஒரு குலைக்கியல சொல்லணும் அப்படின்னா, நம்ம நெல் விதைச்சிருந்தோம், அந்த நெல்லை அறுவடை பண்ணுறோம் இந்த காலகட்டத்தில், இந்த வருஷத்துல நம்ம அறுவடை பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுவோம், நல்ல காசு வரும், நம்ம சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பம், பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஓரளவுக்கு மாறுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மாறும். ஒரு சில ஃபேமிலியில இப்போதான் லைட்டாக முளைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கேது பகவான் பதினோராம் பாவம் அப்படின் போது நம்ம செய்கிற தொழிலில் நல்ல லாபம் அப்படின்றது வரும். நம்மளுக்கு வந்து பாருங்க, வெளிநாட்டு ஆட்களோட தொடர்பு, வெளிநாட்டில் ஃபாரின்ல வந்து நம்ம ட்ரேட் பண்ணுறது, நம்ம ஒரு ப்ராடக்ட் ஏதாவது தனிநபர், அதாவது ஒரு சுய தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபாரின்ல வந்து ட்ரேடிங் பண்ணுறது, ஃபாரின்ல சேல்ஸ் பண்ணுறது. பொதுவாக கேது அப்படின்னாலே கடல் தாண்டி, கடல் தாண்டி ஒரு பிரயாணம், கடல் தாண்டி ஒரு வருமானம், ஃபாரின் கரன்சிஸை கையாளக்கூடிய ஒரு தன்மை, நம்ம செய்கிற தொழில் நல்ல ப்ராஃபிட்டு, ஃபாரின் கிளைண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? தசா புத்தி நல்லா இருக்கு அப்படின்னா மட்டும் போதும், எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து குரு பகவான். குரு பகவான் வந்து பாருங்க மே ஃபோர்டீன்த் வந்து பயிற்சி ஆகிறாரு. அவர் வந்து பாகிஸ்தானத்துல குரு இருக்காரு. பாகிஸ்தான குரு, அவரோட பார்வை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல வசதி, வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலை எல்லாத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார், கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார், சனி வந்து கெடுக்க மாட்டார், சனியும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ எல்லா பிளானட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆக்சுவலி வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு எப்படி எக்ஸ்ட்ராடினரியோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப மாவலஸாக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, எல்லா பிளானட்ஸுமே ஓகேவாக இருக்குது, எல்லாமே ஓகேன்னு சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு சில லைட்டாக ஒரு ட்ராபேக்ஸ் அப்படின்றது இருக்கும். ஒன்றே ஒன்று, அந்த ட்ராபேக்ஸை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா நிறைய உழைக்கணும், கொஞ்சம் காஷியஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா காஷியஸாக இன்வெஸ்ட் பண்ணணும், பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். அதே மாதிரி தெரியாத தொழில் செய்யாதீங்க. புதுசாக ஒரு நபரை இப்போதான் அவர் வந்து உங்களுக்கு பழக்கமே ஆவறாரு அப்படின்னும் போது அவர்கிட்ட பெரிய பொறுப்பு, பெரிய பதவி, எக்கனாமிக்கலி அவர்கிட்ட வந்து முக்கியமாக பணத்தை வந்து அவங்க கிட்ட ஒப்படைக்கிறது, கணக்கு பெருசாக பார்க்காம இருக்கிறது, அது மட்டும் செய்யாதீங்க. மற்றபடி ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, துலாம் சுறுசுறுப்பு, வேகம், விவேகம், அதிர்ஷ்டம் இதெல்லாமே இருக்குங்க. உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். நார்மல் வீட்டில் இருக்கவங்க ஒரு பங்களாக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக ஒரு மேன்மை, முன்னேற்றம், சொல்வாக்கு, செல்வாக்கு, தொழிலில் மேன்மை முன்னேற்றம்ன்றதுனால பொருளாதாரத்தில் மேன்மை, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய துளாராசி அன்பர்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு இந்த ரிலேஷன்ஷிப் மேரேஜில் போய் முடியும், அது ஒரு ப்ளஸ். மேரேஜில் போய் முடியும், மேரேஜில் போய் முடிஞ்சால் அந்த மேரேஜில் ஏதாவது மனமுட்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வருமா? இல்லை, மேரேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி மேரிட் லைஃப் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஃபாரின் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு செலவு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தை சனி பகவான் ரோக சனியாக இருக்காரு, பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. அப்போ செலவு பண்ணி ஃபாரின் போய் அந்த ஃபாரினில் நல்ல ஒரு படிப்பு, அந்த ஃபாரினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அச்சீவ்மெண்ட், இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க. ஆரோக்கியம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரப்போகுது. ஃபினான்ஷியலி இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரப்போகுது. குடும்ப ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு தீர்வு வரப்போகுது. ராகு வந்து சம்டைம்ஸ் ஏற்படுத்துவார், சனி அதை தீர்த்து வைப்பார். சம்டைம்ஸ் ராகுவே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களோட பார்வை, அதே மாதிரி இந்த மந்த்லி டிரான்சிட்லாம் வருது பார்த்தீங்களா, அதாவது சூரியன், நெக்ஸ்ட் வந்து புதன், செவ்வாய், இதெல்லாம் கொஞ்சம் ஃபேவராக இருக்கும்போது ராகுவே ஹெல்ப் பண்ணுவார். இப்படி மாறி மாறி வரும். பட் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா, ninety five percent to ninety eight percent plus தான், only one or two percent தான் மைனஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உறவுகள் மேம்படும். உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்கள், மனமுட்டங்கள், மனப்பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் அத்தனையும் மாறி ஒரு சுமூகமான உறவு முறை, ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்றது சொந்த பந்தத்துக்குள்ள மட்டும் இல்லைங்க, நெய்பர்ஸ் கூட, வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்க உறவுகளோட ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து மேம்படும் அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? இந்த ராகு ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மனசுல தேவையில்லாத குழப்பம், ஒரு தேவையில்லாத ஒரு பயம், தேவையில்லாத ஒரு சந்தேகம். முக்கியமாக இது எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு உதாரணத்தோட நான் சொல்கிறேன். ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க பிள்ளை வந்து இப்போ பொம்பளை பிள்ளை வயசு பிள்ளையா இருக்குது, தலைவாரிங்கனே இருக்குது, திடீர்னு சிரிக்குது, அதனோட பிஹேவியர்ஸ் எல்லாம் ரொம்ப வியர்டாக இருக்குது. அப்படின் போது அம்மா என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயோ இந்த பொண்ணு வந்து ஏதோ தப்பான விதத்துக்கு போதோ, இந்த பொண்ணு நம்மளை அசிங்கப்படுத்திடுமோ, நம்மளை அவமானப்படுத்திடுமோ, இந்த பொண்ணு யாரையே லவ் பண்ணுதா, யாருக்குன்னா ரிலேஷன்ஷிப் இருக்கா, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வரும். ஆனால் உண்மையை ஆராய்ஞ்சா அது இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு உண்டு. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னாலும் அதை டைரெக்டாக வந்து ஃபயர் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்படி இருக்கா பொண்ணு, அதை எப்படி கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு வந்து வைக்கிறது, பெரிய லெவலில் நம்மளுக்கு வந்து ஒரு அவமரியாதை ஏற்படாத மாதிரி பொண்ணை எப்படி கண்டிச்ச மாதிரியும் இருக்கணும், கண்டிக்காத மாதிரியும் இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க. விட்டு பிடிச்சிங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆல்வேஸ் திங்க் பாசிட்டிவ், நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்ல தான் செய்வோம். அந்த விதத்துல துலாம் எல்லா பிளானட்ரி பொசிஷன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு சூப்பரான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உளுந்து. உளுந்து வந்து என்ன பண்ணுங்க, உளுந்து கருப்பு உளுந்து தொட்டோட வாங்கிக்கோங்க, தோலோட உளுந்து வாங்கி நைட்டே வந்து ஒரு ஒரு டம்ளர் உளுந்த பருப்பு ஊற வச்சிடுங்க. காலையில் எந்திரிச்சு அதை வந்து நல்லா கஞ்சி காய்ச்சிடுங்க. இது என்னைக்கு செய்யலாம்? சனிக்கிழமை தோறும் செய்யலாம். மாசத்துல ஒரு சனிக்கிழமை செய்யலாம், இல்லை அமாவாசை அன்னைக்கு செய்யலாம். ஒரு கஞ்சி நல்ல ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி போட்டு நல்ல கஞ்சி காய்ச்சிடுங்க. ஒரு பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு அப்படின்னா ரெண்டு லிட்டர் தண்ணி கொஞ்சம் நல்லா வரும். ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி போட்டு நல்லா காய்ச்சி அதில் வெல்லம் போட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு நாலு வாழைப்பழம் போட்டு பசுக்கு எடுத்துன்னு போய் கொடுங்க. ஓகேங்களா? இது கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ராகு பகவான், கருப்பு உளுந்து ராகு ரிலேட்டடு, ராகு பகவான் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நம்ம கொஞ்சம் இந்த மனக்குழப்பம், பிள்ளைங்க ரீதியாக சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணிடுவோம். ஏன்னா பசுவில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறதுனால பசுக்கு கொடுக்கும்போது ராகு பிரீத்தி ஆவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபடும் போது ராகு பிரீத்தி ஆவார். எனக்கு பசுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணலாம், ராகு பிரீத்தி ஆவார். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் துர்கைக்கு போய் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றலாம், ராகு பிரீத்தி ஆவார். இது மூணுத்துல எது முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்க. புரியுதுங்களா? பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. Thulam two thousand twenty five it's a golden time for you அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.